வணக்கம் மனதில் உறுதி வேண்டும் இந்த மனநிறைவு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறோம் அதை மகிழ்ச்சி அப்படின்னு வேற சொல்கிறோம் ஆனால் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக எல்லாம் மனநிறைவு இருக்கா இல்லை மனநிறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் தன்னை வெளிப்படுத்துமா அப்படிங்கிறதுல நாம் அதிகம் யோசிச்சது இல்லை வேறு குழப்பம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தினது கூட கிடையாது இந்த மனநிறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அழகாக சொல்றாங்க ஒரு நேர்த்தியான ஒரு தோட்டம் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த தோட்டத்தில் தங்கள் மனதை ஈடுபடுத்தக்கூடிய நபர்கள் அவர்கள் மனநிறைவானவர்கள் அவர்கள் மகிழ்ச்சியானவர்கள் அப்படின்னு சொல்கிறதே இல்லை மன தோட்டம் அப்படின்னா ஏக்கரா கணக்கில் பூமி இருக்கணும் அப்படின்னோ இல்லை காலையிலிருந்து மாலை வரைக்கும் உழுது பண்படுத்தி விளைச்சலை பார்த்து அதை விற்பனைக்கு கொண்டு போய் அதனால் மகிழ்வு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கக்கூடிய நபர்களையே குறிப்பிட்டு சொல்கிறது இல்லை உளவியல் வல்லுநர்கள் அவர்கள் சொல்லக்கூடியது வீட்டினுடைய ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பாட்டில் பயன்படுத்தி நமக்கு இனிமேல் அது பயன் தராத ஒன்று அப்படிங்கிறதுல தண்ணீரை நிறைத்து அதில் ஒரு செடியை உங்களால் வைத்து வளர்க்க முடியுமே ஆனால் அன்றாடம் அதன் அருகே நின்று உங்களுக்கு தேவையான மனநிறைவை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுமே ஆனால் அது மனநிறைவு அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ இதை பற்றி இருக்கும்பொழுது எனக்கு படிக்க கிடைத்த ஒரு மீறிப்போனால் ஒரு ஐந்து வரியில் ஆன ஒரு கதை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு வழிப்போக்கன் அந்த வழிப்போக்கன் நடந்து கொண்டு வரும்பொழுது ஒரு மேய்க்கக்கூடிய சிறுவனை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கிது ஆடுகள் நிறைந்திருக்க ஒரு சின்ன மரத்தடியில் மிகுந்த மன நிறைவோடு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு மேய்க்கக்கூடிய சிறுவன் பக்கத்தில் வந்து நின்று கொண்டு அந்த வழிபோக்கன் கேட்குறாரு அந்த சிறுவன்கிட்ட தன்னை விட கண்டிப்பாக வெகு வெகு குறைந்த வயது உள்ள அந்த சிறுவனிடம் அவர் கேட்குறாரு இன்றைய பொழுது எப்படி இருக்கும் இன்றைய காலநிலை எப்படி இருக்கும் எப்பொழுதுமே வெளியில் இருக்கக்கூடிய நபர் உன்னுடைய ஆநிறைகளோடையும் இந்த ஆட்டுக்கூட்டத்தோடையும் பயணிக்கக்கூடிய நபர் நீ சொல் இன்றைய காலநிலை எப்படி இருக்கும் பையன் ரொம்ப அழகாக அந்த சிறுவன் சொல்கிறான் ரொம்ப நல்லா இருக்கும் இன்றைய காலநிலை அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் இப்போ அவர் சொல்லார் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு கேட்கும் பொழுது அந்த சிறுவன் சொல்லக்கூடிய பதில் தான் இந்த உரையை நான் தொடங்கும் பொழுது உங்ககிட்ட சொன்னது மன நிறைவு வேறு மகிழ்ச்சி வேறுன்னு சிரித்து அந்த சிறுவன் சொல்கிறது என்ன அப்படின்னா மிகுந்த வெயிலாகவும் இருக்கலாம் எதிர்பாராமல் மேக கூட்டங்கள் சூழ்ந்து பெருமழையாகவும் கொட்டலாம் இதில் எனக்கு எந்த விதமான அதை நிறுத்தக்கூடிய என்னிடம் எந்த சக்தியும் கிடையாது அதை மாற்றக்கூடிய சக்தி கூட கிடையாது அதனால் என்ன ஆனாலும் சரி இன்றைய காலை பொழுது வி பொழுது விடியும் பொழுதே ஒரு முடிவுக்குள்ளே நான் வரேன் என்ன முடிவுக்குள்ளே வரேன் இந்த ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு நான் போகும்பொழுது காலநிலை எப்படியாக இருந்தாலும் அந்த காலநிலை எனக்கு விருப்பமான காலநிலை என்ற ஒரு முடிவுக்குள்ளே வந்துடுறேன் எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் காலநிலை அல்ல என்னுடைய மனநிலையை தருவது இப்படி அந்த குழந்தை சொல்லாட்டாலும் எப்படி காலநிலை இருந்தாலும் அது எனக்கு ஏற்படையதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அது கடும் ஈழாக இருந்தாலும் சரி கனமழையாக இருந்தாலும் சரி எனக்கு அது எந்த பாதிப்பையும் தரப்போகிறது இல்லை அப்படின்னு அந்த சிறுவன் அவருக்கு பதில் சொல்கிறான் இதற்குள்ள தான் நம்ம மறுபடியும் வரும் மகிழ்ச்சி என்பதற்கு வெளியில் இருக்கக்கூடிய சூழல் நமக்கு உதவியே ஆகணும் நம்ம விரும்பின மாதிரி மற்றவர்கள் நடந்தே ஆகணும் நம்ம சொல்வதை எல்லாரும் கேட்டுக்கொள்ள வேணும் கேட்டுக்கொள்ளாவிட்டாலும் அல் அல்லது கேட்டுக்கொள்ள முடியாவிட்டாலும் புரிந்து கொள்ள ஒரு முயற்சியாவது அவர்கள் செய்தாகணும் இப்படிப்பட்ட சில கட்டுப்பாடுகளை வைத்துக்கொண்டு கண்டிஷன்ஸ் அப்ளை நம்மளுடைய மகிழ்ச்சிக்கு கூட நிபந்தனைகளுக்கு உட்பட்ட மகிழ்ச்சியாக தான் இருக்குது அப்படி பார்க்கும் பொழுது மனநிறைவு என்ற ஒன்று நமக்கு பொருள் கூட புரியாத ஒன்றாக மாறிப்போகும் எது எப்படி இருந்தாலும் மனநிறைவு என்பது மனதுக்குள் இருந்து வருவது எந்த நம் நபர் மனநிறைவை தேடுகிறாரோ அவருடைய மனதிற்குள் இருந்து அந்த நிறைவு வர வேண்டும்ங்கிற முடிவும் தெளிவும் புரிதலும் வந்துவிட்டது அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருந்தாலும் அதற்குள்ளும் ஒரு நிறைவையும் ஒரு அமைதியையும் ஒரு முழுமையையும் காண நம்மால் முடியும் முயற்சி செய்வோமா நன்றி வணக்கம்